ஜூன் மாதம் முதல் தேதிக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு வீட்டு பராமரிப்பில் விருப்பம் காட்டுற நாளாக இருக்கும். சொத்து பிரச்சனைகள் அகலும். பிள்ளைகளின் வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். நல்லவர்களின் தொடர்பு நீடிக்கும். கல்யாண கனவுகள் நனவாகலாம். ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் நாள். புண்ணிய காரியங்களுக்கும் கொடுத்து உதவி செய்வீங்க. வாகன பழுதுகளை சரி செய்யும் நிலை உருவாகும். வெளியுலக தொடர்பு விரும்பும் விதத்தில் அமையும். உடன்பிறப்புகளால் மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு உடன்பிறப்புகளால் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாள். வளர்ச்சி கூடும். கொடுக்கல் வாங்கல்களை ஒழுங்கு செஞ்சுக்க முன்வருவீங்க. குடும்ப பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். கடக ராசியில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் வாயில் தேடி வரும் நாளாக இருக்கும். வரவு திருப்தி தரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. உத்தியோகம் சம்பந்தமாக மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இருக்கும். நிதானமாக செயல்படுவது நல்லது. நிம்மதிக்காக ஆலயத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. விரயம் இருக்கும். பயணங்களால் பலன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு தொலைபேசி வழி தகவல்களால் மகிழ்ச்சி கூடும் நாள். ஆடை ஆபரண அலங்கார பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. இடமாற்றம் ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். தொழிலில் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்காடச் செய்யும். தீட்டிய திட்டங்கள் நிறைவேற நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும் நாள். வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். வீட்டை சீரமைக்கும் பணியில் ஆர்வம் காட்டுவீங்க. தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு தடைகள் அகலும் நாள். காணாமல் போன பொருள் ஒன்று கைக்கு கிடைக்கலாம். கடிதங்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். செலவுகளை குறைத்து சேமிப்புகளை உயர்த்துவதில் நாட்டம் செல்லும். மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். வரவை காட்டிலும் செலவு கூடும். அடுத்தவர் விவகாரங்களில் பட்டும் படாமல் நடந்துக்கிறது நல்லது. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கும் நாளாக இருக்கும். வரவும் செலவும் சமமாகும். பிரியமான சிலரை போய் சந்திப்பீங்க. பயணங்கள் அனுகூலம் தருவதாக அமையும். மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கிற நாளாக இருக்கும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறி உங்களோட கூட்டு முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு செய்வாங்க. வீட்டு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.